இந்த கருட மந்திரத்தை சொல்லி நீங்கள் பாம்பு கடி இந்த மாதிரியெல்லாம் இருக்கவங்க, விசையறவங்க, பூச்சிக்கடி இந்த மாதிரி இருக்கலாம், அந்த கருடர் மந்திரத்தை சொல்லி இந்த சக்கரத்தில் திருநீரை வச்சு நீங்கள் கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷம் நீங்கும். இல்லை உடல்நிலை சரி இல்லாதவங்களுக்கு இப்போ காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி சின்ன சின்ன நோய்கள்லாம் பார்த்தீங்கன்னா கருட மந்திரத்தின் மூலியமாக நீங்கள் உச்சரிக்கிறதுனால உச்சரித்து அவங்களுக்கு திருநீர் கொடுத்தாலோ இல்லை எலும்புச்சம்பழம் கொடுத்தாலோ உங்கள் கையால் கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த நோயெல்லாம் சரியாகும், அந்த பாதிப்புக்கெல்லாம் நீங்கும். செய்வினை பாதிப்புகள் இப்போ இரு ரொம்ப இருளடைந்த பாலடைந்த வீடுகள் இந்த மாதிரி இருந்தாலும் இப்போ தொழில் நல்லா எனக்கு போய்கிட்டு இருந்துச்சு, திடீர்னு பார்த்தீங்கன்னா தொழில் வந்து அப்படியே நொடிச்சு போச்சு, ஒன்றுமே இல்லாமல் போ போயிட்டேன், நான் போட்ட பணமெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நான் கருடரை வாங்கி வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன, நீங்கள் இதுக்கு முழுக்க முழுக்க சைவ வழிபாடு தான் பண்ணணும். வீட்லேயும் சைவமாக தான் இருக்கணும். இதுக்கும் நீங்கள் அசைவம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. சுத்தபத்தமாக இருந்து பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கருடனுடைய முழு அருளும் கிடச்சி கருட தரிசனமும் கிடைக்கலாம் ஒரு சில பேருக்கு. அந்த மாதிரி இந்த கருட பகவான் குடுவைக்கு பார்த்தீங்கன்னா அளப்பற்ற சக்தி இருக்குது. இதை வாங்கி பொதுமக்கள் எல்லாரும் பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.